இந்திய கடற்படை இன்னொரு வேர்ல்டு கிளாஸ் மைல்ஸ்டோனை எட்டியிருக்காங்க. கோஆபரேட்டிவ் என்கேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டி CEC இந்த டெக்னாலஜியை 10 போர்க்கப்பல்களில் இந்தியா இணைச்சிருக்காங்க. அமெரிக்கா கடற்படைக்கு அடுத்தபடியாக இந்த டெக்னாலஜியை வச்சிருக்கிறது இந்தியா மட்டும்தான் கைஸ். இதனால தான் சொல்கிறோம் இந்திய கடற்படை நேட்டோ ஸ்டாண்டில் இருக்குன்னு. இந்த வீடியோவில் கைஸ் இந்த CEC டெக்னாலஜியை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கைஸ் சிஇசினா என்னென்னு பார்க்கலாம். சிஇசினா கைஸ் கோஆபரேட்டிவ் என்கேஜ்மெண்ட் கேப்பபிலிட்டி. அதாவது கைஸ் ஒரு போர்க்கப்பலில் பார்க்குற டார்கெட்டை மற்ற போர்க்கப்பலுக்கும் இதால் ஷேர் பண்ண முடியும். அதாவது கைஸ் ஒரு ஃப்ரண்ட் லைன் போர்க்கப்பலுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கோ அதை வந்து ஒரு கடைசி எண்டில் இருக்கிற போர்க்கப்பல் வரைக்கும் அது வந்து கிளியராக தெரியும். இதனால கைஸ் ஒரு கப்பல் டார்கெட்டை வந்து பல கப்பல் டார்கெட்டாக மாற்ற முடியும். இப்படி பார்க்கும்போது கைஸ் ஒரு போர்க்கப்பலுக்கும் இன்னொரு போர்க்கப்பலுக்கும் சண்டை நடக்காது. ஒரு போர்க்கப்பல் முன்னாடி நின்றுச்சுன்னா நம்ம கடற்படையே பின்னாடி நிற்கும். அந்த மாதிரி தான் கைஸ் இருக்க போகுது இந்த டெக்னாலஜியால். அதாவது கைஸ் பல போர்க்கப்பல்கள் ஒரே நேரத்தில் எங்கே இருந்தாலும் எதிரியை துல்லியமாக அடிக்க முடியும். இந்த சிஸ்டத்தோட அட்வான்டேஜஸை பற்றி பார்க்கலாம். இந்த சிஸ்டத்தால் கைஸ் செலவு ரொம்பவே கம்மியாகும். அது இல்லாமல் கடற்படையோட பவர் அதிகமாகும். கைஸ் ஒரு கப்பலுக்கும் இன்னொரு கப்பலுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு கப்பலை வந்து லாங் ரேஞ்சுக்கு வந்து பயன்படுத்த தேவையில்லை. வந்து இப்படி எல்லா கப்பலும் கனெக்டாக இருக்கிறதுனால இதோட பவரும் அதிகமாகும் ஒரு போர்க்களத்தில். இது இல்லாமல் கைஸ் பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து வர அச்சுறுத்தலை நம்மளால ஈஸியாக தடுக்க முடியும். இந்திய கடற்படை 2025 பயிற்சியில் இந்த CSC டெக்னாலஜியை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது guys multi axis attack simulation test பண்ணி பார்த்துருக்காங்க. இதில் கைஸ் இந்த CSC fit பண்ண ஷிப்ஸ் மட்டும் 90% மேலே சக்ஸஸ் ரேட்டை காமிச்சிருக்கு. இப்போ கைஸ் 10 கப்பல்களில் இந்த டெக்னாலஜியை இந்தியா வச்சிருக்கு. இன்டகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் வேர்ல்டு பவருக்கு ஈக்குவலாக இந்தியாவும் இப்போ இருக்குது. அமெரிக்கா 100 கப்பல்களுக்கும் மேலே இந்த CSC டெக்னாலஜியை வச்சிருக்கு. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக கைஸ் இந்த டெக்னாலஜியை இந்தியா மட்டும்தான் வச்சிருக்கு. இந்த டெக்னாலஜியை வச்சு முக்கியமாக என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கைஸ் ஒரு நேவி ஷிப் மட்டும் இல்லை கைஸ், ஒரு சாதாரண கார்கோ ஷிப்லேருந்து டூரிஸ்ட் ஷிப் வரைக்கும் போகணும்னா கைஸ் அதோட கடல் பாதைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த டெக்னாலஜியை வச்சு முக்கியமான கடற்பாதைகளை நம்மளால் ஈஸியாக பாதுகாக்க முடியும். இது இல்லாமல் கைஸ் இந்தியாவை கண்ட்ரோல் பண்ண சைனா ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது கைஸ் ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ஸ்னா பாகிஸ்தானையும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற அம்மம் தோட்டா போர்ட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக சீனாவால் இந்தியன் ஓசனை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் கைஸ் இந்திய கடற்படை கிட்ட இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு சீனாவோட இந்த திட்டத்துக்கு நேரடியான சவாலை கொடுக்க முடியும். இது இல்லாமல் கைஸ் முக்கியமானது என்னன்னா இந்திய கடற்படை பண்ணுற சின்ன சின்ன ஆப்ரேஷன்லையும் சின்ன சின்ன போர்க்கப்பல்களை பயன்படுத்துவாங்க. இந்த சின்ன சின்ன போர்க்கப்பல்களுக்கும் எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து பெரிய பெரிய போர்க்கப்பல்களோட சப்போர்ட் இருக்கும். அதாவது கைஸ், இப்போ நம்ம ஒரு ஃப்ரண்ட் லைன் ஷிப்புக்கு வந்து ஒரு மிசைல் இல்லை, ஒரு மிசைல் தீர்ந்துருச்சுனாலோ இல்லை அது ஒரு டேஞ்சரான நிலைமையில இருக்கனாலும் எங்கேயோ தூரத்தில் இருக்கிற போர்க்கப்பலில் இருக்கிற லாங் ரேஞ்ச் மிசைலை லான்ச் பண்ணி ஒரு ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற போர்க்கப்பலால் அந்த மிசைலை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்படி பண்ணுறதுனால கைஸ், ஒரு போர்க்களத்தில் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிற போர்க்கப்பலை வந்து நம்ம திரும்ப பின்னாடி எடுத்துகிட்டு வந்து அதை ஃபில் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிற தேவையில்லை. இது மட்டும் இல்லை கைஸ், எதிர்காலத்தில் வர நீலகிரி கிளாஸ் போர்க்கப்பல்களுக்கும் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சப்மரீனுக்கும் இந்த CEC technology கூடவே வந்துடும். அதாவது இன்னமுலே வர எல்லா போர்க்கப்பலுக்கும் இந்த டெக்னாலஜியை பொருத்தி தான் வெளியே வரும். இந்த டெக்னாலஜியால் கைஸ் இந்தியாவோட ப்ளூ வாட்டர் நேவி கனவு சீக்கிரமாகவே நிஜமாயிரும் கைஸ். இந்த டெக்னாலஜியை பற்றியும் இந்த வீடியோவை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.